போய் சரண்டர் ஆகி உள்ளே இருக்கார் விசாரணைக்கு. நான் என்ன கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு அவர் போயிட்டார். இதை இதெல்லாம் நம்ம நம்ம சைடில், நம்ம எம்டி சார் சைடில் எல்லாம் ஸ்மூத்தாக எல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது பொதுமக்கள். நம்ம எல்லோரும் பணம் வரல பணம் வரல பணம் வரல அப்படின்னே தான் உட்காந்துட்டுருக்குறோம். இப்போ எந்த அடிப்படையில் இந்த மாதிரி ஒரு கேஸை போட்டு நம்ம வாழ்வாதாரம் பாதிச்சிருக்கிற அளவுக்கு இந்த சூழ்நிலை உருவாக்குனவங்க மேலே நாம் ஏதாவது ஒரு சட்டப்பூர்வமான ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தா ஒரே குழப்பமாக இருக்கும்போது இங்கே சில பேர் வந்துங்க சில ஐடியா கொடுத்துருக்காங்க. நம்ம சாதாரண உறுப்பினர்கள், அத்தாரிட்டி போர்டு மெம்பர் அவங்கெல்லாம் இதில் இன்வால்வ் ஆக வேண்டாம். நம்மளை மாதிரி சாதாரண க்ரௌன் மெம்பர் நாம் எல்லாமே வந்து பணம் போட்டவங்க, பணம் போட்டு இந்த வருமானத்தில் இவ்வளவு நாள் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஒன் ஆஃப் the இன்கம்மாக இதை வச்சு நாம் எல்லாம் ஒரு நம்மளோட வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்தோம். இப்போ இவங்க பண்ண பிரச்சனைனால இது நம்மளுக்கு ஸ்டாப் ஆகிருக்குது. இதுக்கு காரணமானவங்களுக்கு நாம் ஏதாவது ஒரு நம்ம எதுவுமே பண்ணாமல் இருந்தால் எப்படி, ஏதாவது ஒன்று பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட்டி கழித்து பார்த்தா நாம் என்ன பண்ணுறோம், நாம் ஒரு கேஸ் சட்டப்படி போகிறோம். இது எந்த அடிப்படையில் நீ போட்ட? இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் நாங்கள் தற்கொலை தான் பண்ணிக்கணும் அப்படி இப்படின்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு அவங்க நிலமை மோசமாயிடுச்சு. இப்போ பணம் வந்து இப்போ மக்களை ஏமாத்துது கம்பெனின்னு சொல்லி இப்படி ஒரு கேஸை போட்டு இப்போ மக்களுக்கு பணமே வராத அளவுக்கு இதை கம்பெனியை முடக்கி வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு மீண்டும் கம்பெனி செயல்படணும் அப்படின்னு சொல்லி நாம் சொல்ல போகிறோம். அடுத்தது எம்டியை வெளியில் விடணும். அவர் வந்தால் மட்டும்தான் எங்களுக்கு பே அவுட் வரும். மேற்கொண்டு எங்கள் அப்போ தான் நாங்கள் ஏமாந் அப்போ அவர் வெளியில் வந்தால் தான் நாங்கள் ஏமாறலின்னு அர்த்தம். அவர் உள்ளேயே வச்சுட்டு இருந்தால் யார் ஏமாத்துறாங்க? எம்டி சார் ஏமாத்துறது இல்லை, யார் ஏமாத்துறாங்கங்கிறத அவங்களே புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ எம்டி சாரை வெளியில் கொண்டு வரணும். எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கிறதுக்கு காரணமாக இருந்தவங்க சட்டப்படி அவங்களுக்கு சட்டத்து முன்னாடி நிறுத்தி இதுக்கான இத்தனை நாள் மக்கள் பாதிச்சதுக்கான நஷ்ட ஈடை எங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். இந்த மாதிரி நாம் இன்னும் எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதை நாங்கள் சொல்கிறோம். நாம் ஒரு லாயரை பார்த்து இதை எப்படி இதைய கொண்டுட்டு போகிறது அப்படிங்கிற ஒரு ஐடியா கோ கேட்டு நம்ம ஒரு லாயர்கிட்ட ஐடியா கேட்டு நம்ம இதை ஃபர்தராக மூவ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ நாம் அது மாதிரி பண்ணலாமா அப்படிங்கிறத நாம் யோசிக்கலாம். இப்போ வந்து இன்றைக்கி அந்த ஜாமீன் இது அது அது வந்துடும், அது பா அது இருக்கட்டும். நம்ம ஒரு லாயரை கேட்கலாம். நாம் இந்த மாதிரி ஒரு இது போட்டு அவங்கக்கிட்ட நஷ்ட ஈடு கேட்போம். நம்மளோட வாழ்வாதாரம் பாதிக்கிற காரணமாக இருந்தவங்ககிட்ட ஒரு நஷ்ட ஈடு மாதிரி கேட்டு நம்ம ஒரு கேஸ் கொடுக்கலாம்.
கொடுக்கறது மட்டும் இல்லாமல் எம்டியை நாங்கள் பார்க்கணும். நாங்கள் ஒரு மெம்பராக நாங்கள் பார்க்கணும். அவர் எப்படி இருக்கிறாரு, உள்ள அவர் எப்போ போனது, ஏன் நாம் அவரை பார்க்குறதுக்கு நம்மளுக்கு உரிமை இல்லையா? நம்ம பார்க்கலாமே. அதில் சட்டம் இட சட்டத்தில் இடம் இருக்கும்ல, அதை பயன்படுத்துவோம். நாம் போவோம். நம்ம நிறையா கூட வக்கீல் ஃபீஸ் கொடுக்க வேண்டியதில்லை. தலைக்கு இவ்வளவுன்னு ஒரு த தொகை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே தான் வரும். அந்த மாதிரி பண்ணி நாம் போய் நம்ம ஏதோ மக்கள் சார்பாக நம்ம ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்தோம்னா இது கொஞ்சம் கவர்மெண்ட்டோட பார்வைக்கு போகும் அப்படிங்கிறது எங்கள் சில பேர்த்தோட கருத்து. இதில் கொஞ்சம் பேர் இணைஞ்சிருக்கிறோம். இன்னும் இந்த இந்த இதில் இன்னும் நாங்களும் கை கோர்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் தயவு செய்து குரூப்பில் பதிவிடுங்க. ஃபர்தராக நாம் என்ன பண்ணலாங்கிறத நம்ம முடிவு பண்ணுவோம். உங்களோட ஐடியாஸையும் கொடுங்க. இதை எப்படி கொண்டு போகணுமோ நம்ம கொண்டு போகலாம். இது நம்ம நம்ம எல்லாம் மெம்பர்ஸ், நம்ம எல்லாருமே மெம்பர்ஸ், பாதிக்கப்பட்டவங்க, இந்த கேஸ்னால் பாதிக்கப்பட்டவங்க, வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டவங்க. நம்ம வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கிறதுக்காக நாம் சட்டப்பூர்வமாக சட்டப்படி நாம் ஒரு வழியில் நாம் போகலாம். அதுக்கு நீங்கள் எப்படி கோஆப்ரேட் பண்ணுவீங்களோ பண்ணுங்கள். இது நாங்கள்லாம் கை கோர்க்கிறோம், நாங்களும் வர்றோம் அப்படின்னா நாம் இதை ஃபர்தராக நாம் பர்சனலாக பேசுவோம். நம்ம அந்த குரூப்பை நாம் ஒரு மீட்டிங் போட்டு பேசி இதை நம்ம ஃபர்தராக கொண்டு போகலாம் அப்படிங்கிறது இங்கே சில பேர்த்தோட கருத்து. இதை அக்செப்ட் பண்ணுறவங்கெல்லாம் குரூப்பில் கொஞ்சம் அதை வந்து பதிவிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம முடிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.